ஆக்கிரமிக்கப்பட்ட நடைபாதையை மீட்டுத்தர கோரிக்கை எழுந்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி கட்சி மாவட்ட செயலாளர் சேவை பாக்கியமுத்து, கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு சங்க உறுப்பினர் தடிவீரன் முத்து ஆகியோர் தலைமையில் நெல்லை மாவட்ட ஆட்சியரிடம் இன்று மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் பருத்திப்பாடு பஞ்சாயத்து ஆழ்வார்நேரி, சாத்தான்குளம் ஆகிய பகுதிகளுக்கு செல்லும் பொது பாதை தனி நபரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. அதனை மீட்டு சாலை வசதி அமைத்து கொடுத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வழங்க வேண்டும் என அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
என்னுடைய பேர் பாக்கியமுத்து. நான் தேசிய மக்கள் சக்தி கட்சி மாவட்ட செயலாளர். என்னோட இணைந்து இன்னைக்கு பருத்திப்பாடு பஞ்சாயத்தை சார்ந்தவங்க, நெல்லைப்புறம் ஆனாச்சாத்தாங்குளம் பஞ்சாயத்து, அது போக ஆழ்வானேரி பஞ்சாயத்து, கிட்டத்தட்ட மூணு பஞ்சாயத்துக்கும் பொதுவான ஒரு நடப்பாதை. இன்னைக்கு அது தனி நபர்களுடைய ஒரு ஆளுகைக்குள்ளே என்ன செஞ்சுட்டு போய் கேட்டாச்சுன்னா, நாங்கள் நேரிலலாம் போய் கேட்டிருக்கிறோம், நீங்கள் பாதை அடைக்கக்கூடாது, இது பொது பாதை இல்லை, இன்னைக்கு இது மானி ராணி மங்கம்மா சாலை, இதை நீங்கள் எப்படி அடைக்கிறதுன்னு கேட்டால் நாங்கள் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க என்ன செஞ்சாங்க, ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. அப்போ நாங்கள் பொதுமக்கள் ஆகிய கிராமத்து மக்களும் மேற்கொண்டு தமிழ்நாடு கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு சங்கத்தினுடைய உறுப்பினர்களும் அதை சார்ந்தவர்களும் சேர்ந்து என்ன செஞ்சிருக்கிறோம், பல முறை என்ன செஞ்சிருக்கோம், கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கு. இது ஆறாவது முறை இந்த ட்ரிப்பு. இதை சார்ந்த தாசில்தார்கிட்ட என்னென்ன காரியங்கள் நாங்கள் பண்ணணுமோ, முறையாக பண்ணணுமோ, நான் பொதுமக்களாகிய நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம் தொடர்ச்சியாக. ஆனால் இதில் யாருமே எந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் என்ன இன்னும் அவங்களுடைய கவனத்துக்கு எடுத்துகிட்டு போய் அதை என்ன பண்ணணும் யாது பண்ணணும்னு சொல்லி என்ன செய்ய மாட்டேங்காங்க, ஒரு முடிவுக்குள்ளே வர மாட்டேங்காங்க. அதனால் அதை என்ன செய்யணும்னா, எங்களுக்கு உடனே அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுடைய கவனத்துக்கு இந்த மனு இன்னைக்கு கொடுத்துருக்கிற மனுவை எடுத்து மறுபரிசீலனை செஞ்சு எங்களுக்கு அதை பொது நடப்பாதையாக என்ன செய்யணும், மாற்றி தரணும். அது அந்த வழி ஆழ்வா புதுக்குறிச்சியிலிருந்து ஆழ்வானேரி கிராமத்திலிருந்து பருத்திப்பாடு கிராமம், ஆனா சாத்தான்குளம் கிராமம் உள்ளோ அடங்கி அப்படியே மூலக்கருப்பட்டி, நெல்லைப்புறம், மூன்றடைப்பு, மூலக்கருப்பட்டிங்கிற ஒரு அந்த பாதைக்கு மெயினான பாதைகளுக்குள்ள போகக்கூடியது. இதை வச்சு சிறு குறு விவசாயிகளும் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பாதையில தான் அவங்க விவசாய பூமிக்கோ கிணறுகளுக்கோ நிலங்களுக்கோ போகிறோம். அதுவும் எங்களால் என்ன செய்ய முடியல, போக முடியல. அதனால இது உடனே கவனத்திற்கு எடுத்து சென்று கணம் ஐயா மாவட்ட ஆட்சியர் வந்து இதை தயவு கூர்ந்து எங்களுக்கு உடனடியாக அந்த இதை செஞ்சு தரணும்னு நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். இதை அவங்களுடைய கவனத்திற்கு எடுத்து செல்லணும். நன்றி, வாழ்த்துக்கள்.